திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் இருபத்தி ஏழு. சந்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. சூரியன் மறையும் மாலை நேரத்தில் தெரியும் வானத்தின் நிறம் போன்ற செந்தாமரை மலர் விரிந்து தெரியும் அழகை போன்ற முகத்தை உடையவரும் முடிவென்பதே இல்லாதவருமான எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியின் அருள் தமக்கே வேண்டும் என்று பக்தியோடு தம்முடைய குருவை நாளும் வணங்கி வருபவர்களின் எண்ணத்தில் இறைவன் உறைந்து இருக்கின்றான். இந்த பாடலில் பார்த்திங்கன்னா, குருவை வணங்கி நின்றால் இறைவன் வந்து நமக்கு வந்து காட்சி அளிப்பார் அப்படிங்கிறது தான் சொல்கிறாரு. குருவை நாளும் வணங்கி வருபவர்களின் எண்ணத்தில் இறைவன் உறைந்து இருக்கின்றான் அப்படிங்கிறார். திருச்சிற்றம்பலம்.